ஆனது பாருங்க, இங்கே சுற்றி பார்க்குறோம், நம்மளுடைய பசுமையும் நம்மளோட நாட்டு மாடுகளும் எல்லாமே வந்து ரொம்ப அழகாகவும் நம்ம கண்ணுக்கு வந்து ஒரு பொலிவாகவும் இருக்குது. இங்கே வந்து ஒரு நிகழ்வு நடக்குதுங்க. ஆற்காடு அரிசி திருவிழா குழு வந்து இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிகழ்வு, இந்த விதைகள் பரிமாற்றத்தை பற்றி பேச போகிறாங்க. இந்த விதைகள்னு சொல்லும் போது பாரம்பரிய அரிசி, சிறுதானியங்கள், காய்கறி விதைகள், அது மாதிரி பல ரக விதைகளை வந்து நம்மளுடைய இயற்கை விவசாயிகள் இங்கே வந்து பார்த்திங்கன்னா பகிர்ந்துக்க போகிறாங்க. இந்த பகிர்ந்த மூலியமா என்ன நடக்க போகுதுன்னா, இந்த பாரம்பரிய விதங்களை மரபு ரகங்கள் இல்லாமல் நல்ல நம்மளுடைய நாட்டு ரகங்களாக வந்து பகிர்க்க போகிறாங்க. இந்த ரகங்களை அவங்க பகிர்ந்து அவங்களோட நிலத்துல வந்து விளைவிச்சு, அது மட்டும் இல்லாமல் இந்த ரகங்களை நல்ல முறையில் விளைவிச்சு அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த மக்களுக்கு நல்ல ஒரு நஞ்சில்லாத உணவை வந்து கொடுக்கறதுக்கு தான் இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு பசுமையான இடம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆங்காங்கே நம்ம பார்க்க போகிறது கிடையாது. இப்போ சென்னையில் வாழ்கிற மக்களாக இருக்கட்டும், வெளிநாட்டில் வாழ்கிற மக்களாக இருக்கட்டும், இந்த மாதிரி ரகங்களை வந்து பார்க்கும் போதும், அதுவும் இல்லாமல் இந்த இயற்கை சூழ்நிலையான ஒரு விஷயங்களை நம்ம பார்க்கும் போது எவ்வளோ ஒரு மனத்துக்கு மகிழ்வாக இருக்குது பாருங்க. நம்மளோட நாட்டு மாடு ரகங்கள்லேயே வந்து இங்கே பல விதமான நாட்டு மாடுகள் இருக்குது. இந்த நாட்டு மாடுகள் நம்ம வைக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, நல்லா கலப்பு மாடுகள் இல்லாமல் இந்த நாட்டு மாடு ரகங்களை வச்சுருக்காங்க. A2 மில்க்லாம் நம்ம பேசுகிறோம் இல்லைங்களா, நம்மளுடைய கலப்பில்லாத பாலுகளை வந்து நிறைய நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த A2 மில்க்குன்றது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக போயிடுச்சு, குழந்தைங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்குது. இந்த நாட்டு மாடுகளுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து தான் நம்மளுடைய ஆற்காடு அரிசி திருவிழா தொண்டை மண்டலம் சார்பாக வந்து பார்த்திங்கன்னா அரிசி ரகங்களும் சரி, நாட்டு மாடுகள் ரகங்களும் சரி, கலப்பு இல்லாமல் இங்கே வந்து பப்ளிக்காக எல்லாரும் இங்கே வச்சுருக்காங்க. நாட்டு மாடு சாணம் கோமியம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய இயற்கை விவசாயிகளுக்கு மிகப்பெரிய சொத்துனே சொல்லலாங்க. ஏன்னா நம்ம நிலத்துக்கு அது உரமாகவும் வந்து பயன்படுத்துறது. அது மட்டும் இல்லாமல் நம்ம அந்த நாட்டு மாடு சாணம் கோமியத்தை வச்சு இங்கே ஒரு நபர் வந்து பார்த்திங்கன்னா அதில் அகல் விளக்கு, திருநீர், ஊதபத்தின்றது வேல்யூ ஆடடும் பண்ணுறாங்க. ஸோ ஒரு நாட்டு மாடு இருந்தால் இயற்கை விவசாயமும் செய்யலாம், நல்ல ஒரு ஆண்டர்பனராகவும் ஆகலான்றது வந்து ஒரு சின்ன ஒரு விஷயத்திலேயே வந்து உங்களுக்கு தெரிவுபடுத்துகிறேங்க. இதுக்கு எந்த ஒரு முதலீடும் தேவையில்லை. நம்ம வீட்டுக்கு ஒரு நாட்டு மாடு இருந்தாலே போதும். நீங்கள் வந்து ஒரு முதலீடு இல்லாமலே நீங்கள் வந்து ஒரு ஆண்டர்பனராகவும் ஆகலாம், இயற்கை விவசாயங்களும் சிறப்பாக செய்யலான்றது ஒரு சின்ன ஒரு உதாரணம். நம்மளோட ஐயா வந்து இந்த பாரம்பரிய ரகங்களை மிளகு சம்பான்னு நம்ம போட்டிருக்கோம் பாருங்க. கபம் நீக்கும் மிளகு சம்பான்னு சொல்லுவோம். இந்த கபத்தை நீக்கிறதுக்காக இந்த மிளகு சம்பா அரிசியை வந்து விதை நல்லா கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆற்காடுல ரொம்ப ஃபேமஸான ஒட்டு கிச்சிலி, ஆத்தூர் கிச்சிலி என்ற பல ரகங்கள் இருக்கு. ஆத்தூர் கிச்சிலி சம்பா, இந்த நெல்லுக்கும் அந்த நெல்லுக்கும் பாருங்க, குட்டை ரகமா இருக்கிற அரிசி வந்து இட்லி அரிசி மாதிரி நம்மளோட மிளகு சம்பா இருக்கும். இது நம்மளுடைய சாப்பாட்டு அரிசி. தினைக்கும் நம்ம வெள்ளை ரக அரிசியை சாப்பிட்டுட்டு இருக்கோம். இது ஆத்தூர் கிச்சிலி. இந்த ரகங்கள் வந்து பாத்தீங்கன்னா சேலம் சன்னா, எவ்வளோ ஒரு தங்க ரகம் மாதிரி இருக்கு பாருங்க. இதனுடைய தங்க ரகம் மாதிரி, தங்க நெல் பயிர்னு சொல்லுவோம் பாருங்க, அந்த ரகத்துல இருக்கு சேலம் சன்னா. இது எல்லாமே வெள்ளை ரக அரிசிகள் தான் சொல்லுவோம். சாப்பாட்டுக்கு சிறப்பான ஒரு அரிசி, அது இட்லிக்கு வந்து ரொம்ப சிறப்பான அரிசி. இன்னொரு ரகம் ஐயா வச்சிருக்காங்க, கருங்குருவை. பாரம்பரிய ரகங்களே வந்து பாத்தீங்கன்னா முக்கியமான அரிசி வந்து இந்த கருங்குருவை. காடியாக சித்தர்கள்லாம் வந்து செய்வாங்க. முழு நம்மளுடைய உடம்புக்கு முழு பலத்தை கொடுக்கறது இந்த கருங்குருவை அரிசி தான் சொல்லணும். இந்த ரகங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சிட்டு வருது. இந்த ரகங்களை மீட்டு எடுக்கிறதுக்காக இந்த மாதிரி நிறைய விழிப்புணர்வு நிகழ்வுலாம் நடந்துட்டு இருக்கு. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் ஐயா. இப்போ இந்த 4 ரகங்கள் பாரம்பரிய அரிசியை வந்து நீங்க எத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க?
நானும் கடந்த ஒரு 3 ஆண்டுகளாக பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
3 ஆண்டுகளா நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம், ஆமாம்.
இந்த ரகத்துல உங்களுக்கு வந்து ரொம்பவே நீங்க உங்க வீட்டுல சாப்பிடுற அரிசி என்ன?
எங்கள் வீட்டில் சாப்பிட்ற அரிசி முக்கியமாக தூயமல்லி.
தூய மல்லி அரிசி.
தூயமல்லி இங்கே கொண்டு வரல.
ஆ
அனைத்து நிறைய ரகங்கள் இருக்குது, பாரம்பரிய ரகங்கள்.
சரி சரி சரி.
எல்லாத்தையும் கொண்டு வர முடியாது பார்வைக்கு. அதுக்கு நம்ம வண்டியில் எத்தனை கொண்டு வர முடியுமோ அதுக்காக கொண்டு வந்திருக்கேன்.
ஆ சரி சரி.
பாரம்பரிய ரகங்கள் எது கேட்டாலும் நம்ம வந்து வாங்கி கொடுத்துருவோம்.
கொடுத்துடணும். ம்
நான் என் நிலத்துல போட்ட நெல் தான் இங்கே கொண்டு வந்திருக்கிறேன்.
சரி.
முழுக்க முழுக்க கை அறுவடை, கை அறுவடை, மிஷின் அறுவடை கிடையாது.
ஆ ஓகே. சரி.
மிஷின் அறுவடையில் பண்ணும்போது நீங்கள் தூக்கி கை இது பார்க்கும்போதே தெரியும், அந்த கூர்மை அப்படியே இருக்கும்.
பார்க்கும் போதே தெரியுதே கூர்மை. ஆமாம், மிஷினில் போடும் போது
மிஷின் அறுவடையில் வந்து அந்த கூர்மை கொஞ்சம் உடஞ்சிரும்.
உடஞ்சிரும்.
இப்போ நான் வந்து இதை எல்லாமே முளைப்புத்தன்மைக்கு போட்டிருந்தேன். அது 4 நாள் தான் ஆகுது. இவ்வளோ கொஞ்சம் தான் வளர்ந்துருக்கு. நான் ஒரு நீளமாக வளர்ந்த பின்னால் கொண்டு வரலான்னு நினச்சேன், அதனால் அதை கொண்டு வரல.
ஐயா உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்விதான். இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சாதாரண ஒட்டு ரகத்தை போட்டு நிறைய விளைச்சல் பண்ணி அவங்க வந்து பார்த்திங்கன்னா வருமானத்தை ஈட்டிக்கிறாங்க.
ஆமாம், ஆமாம், ஆமாம்.
ஏன் நீங்கள் பாரம்பரிய ரகத்துக்கு மட்டும் நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும்னு யோசிக்கிறீங்க? ஏன்னா நானும் வந்து பார்த்திங்கன்னா மண் வாசனைன்ற ஒரு நிறுவனத்தை நடத்திட்டு இருக்கேன் கடந்த 14 வருஷமாக.
மக்களுக்கு வந்து இந்த பாரம்பரிய ரகமெல்லாம் ரொம்ப ஈர்ப்பு இருக்கு. ஆனால் விலை வந்து ஜாஸ்தியாக இருக்கு, விலை வந்து கூடுதலாக இருக்கு.
ஆமாம்.
ஆனால் மற்ற ரகங்களை பார்க்கும்போது இந்த விலை கூடுதலாக இருக்கு, விலை கூடிட்டே தான் இருக்கு. ஆனால் மக்கள் இதை ரொம்ப விரும்புகிறாங்க. ஸோ விலை கம்மியாகிறதுக்கு ஏதாவது ஒரு முயற்சிகள் எடுக்கலாமா, இல்லை வந்து என்ன பண்ணலான்னு ஒரு விஷயத்த சொல்லுங்க.
விலை கம்மியாகிறதுக்கு முயற்சி நம்ம எதுவும் புதுசாக பண்ண தேவையில்லை. நுகர்வோருடைய வாங்கும் திறன் அதிகமாக இருந்தாலே ஆட்டோமேட்டிக்காக விலை குறைஞ்சிரும்.
சூப்பருங்க. ஆமாம், உண்மை அதுதான், நீங்கள் சொல்கிறது உண்மை. நுகர்வோர் வந்து இதை அதிகமாக எடுக்க எடுக்க தான் விலைகள் வந்து கம்மியாகும்.
எடுக்க எடுக்க இப்போ சொல்லப்போனால் நாங்கள் பயிரிடுறோம் விவசாயிக.
இப்போ
பெரும்பாலும் பாரம்பரிய அரிசியை வந்து நாம் வந்து சாப்பிட்றது இல்லை, நாம் விலைக்கு கொடுத்துட்றோம். இதை யார் வாங்குறாங்கன்னா இதனுடைய பயன் தெரிஞ்சவங்க மட்டும்தான் வாங்குறாங்க. முக்கியமாக மிடில் கிளாஸை விட மேலே இருக்கிறவங்க தான் வாங்குறாங்க.
அப்பர் மிடில் கிளாஸ் வாங்குறாங்க.
ஆமாம். அப்போ மிடில் கிளாஸு லோயர் கிளாஸ் வாங்குற போது விலை குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
நீங்கள் இட்லிக்குன்னு போடும் போது மிளகு சம்பான்னு.
மிளகு சம்பா பொங்கலுக்கு பெஸ்ட்டு.
ஓகே, பொங்கலுக்கு.
பொங்கலுக்கு இட்லிக்குன்னு பண்ண தேவையில்ல, அது பொங்கலுக்கு தான் பெஸ்ட்டு.
ஓகே,
இப்போ கருங்குருவை எடுத்துக்கிட்டிங்கனாக்கா உங்களுக்கு கண் பார்வைக்கு மெயினான இது கருங்குருவை தான்.
இட்லி. கருங்குருவை இட்லி தோசைக்கு கூட நல்லா இருக்கும், புட்டுக்கு நல்லா இருக்கும்.
கருங்குருவை கண் பார்வைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், போடலாம். ஆனால் கண் பார்வைக்குன்னு அது ஸ்பெஷலாக அதை நிறைய பேர் விரும்பி சாப்பிட்றாங்க.
ம் ம் ம்
இப்போ மாப்பிள்ளை சம்பான்னா ஸ்ட்ரென்த்துக்காக சாப்பிட்றாங்க, கல்யாணமாகாத இளைஞர்கள் சாப்பிடலாம்னு சொல்ல வராங்க.
ம் ம்
அந்த மாதிரி ஒவ்வொரு ரகத்துக்கும் ஒரு இது இருக்குது.
ம் ம்.
அது என்னுடைய விழிப்புணர்வு மக்கள்கிட்ட போய் சேரல. பாரம்பரிய அரிசினா விலை அதிகமாக இருக்குன்னு மட்டும் நினைக்கிறாங்களே கண்டி, அது இது பண்ணோம்னா நம்ம சாப்பிடும்போது நமக்கு என்ன உடலுக்கு நன்மை அப்படின்னு யோசிக்கிறதே இல்லை.
எத்தனை வருடமா நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் ஒரு கடந்த 3 ஆண்டுகளாக பண்ணிகிட்ருக்கேன்.
3 ஆண்டுங்களா பண்ணீங்க. சிறப்புங்கய்யா, ரொம்ப சந்தோஷம் உங்ககிட்ட பேசினதுக்கு. வணக்கம்.
நன்றி.
இன்னைக்கு சந்தையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதமான பாரம்பரிய ரகங்கள், நெல் வெரைட்டி உங்களுக்கு கிடைக்குது, சிறுதானியங்கள் வெரைட்டி கிடைக்குது. அதுவும் இல்லாமல் நம்மளுக்கு செடி கொடி வகைகள், காய்கறி வகைகள் எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா விதைகளாக கிடைக்குது. இன்னைக்கு விதை பகிர்வு நிறைய இருக்குங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா மண்வாசனை மேனகா. நாங்கள் தொடர்ந்து 14 வருடங்களாக நிறைய விஷயங்களை பாரம்பரிய அரிசி சிறுதானியங்களை விழிப்புணர்வு கொண்டு வந்துட்டுருக்கோம். வருடா வருடம் மண்வாசனை கிராமிய திருவிழா நடத்திட்டு இருக்கோம். இந்த வருடமும் நடத்துகிறோம். ஜூலை 28 வந்து நடக்குதுங்க. நம்ம வேலம்மாள் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் முகப்பேரில் நடக்குது. இந்த நிகழ்வில் என்ன நடக்க போகுதுன்னா, நிறைய விழிப்புணர்வுக்காக குழந்தைகளுக்கும் பெரியவங்களுக்கும் இந்த வருங்கால சந்ததிகளுக்கு நாங்கள் கொண்டு வரா மாதிரி ஒரு நிகழ்வு நடக்க போகுது. நிறைய சந்தைகளும் இருக்குது. கண்காட்சி வந்து அரிசி வகைகள், நெல் வகைகள், விதைகள், அது மட்டும் மூலிகைகள் என்று கண்காட்சியும் நாங்கள் நடத்த போகிறோங்க. அது மட்டும் முக்கியமான நிகழ்வு என்னென்னா, ஒரு வேர்ல்டு யூனியன் ரெக்கார்டு வந்து ஒரு ரெக்கார்டு வந்து பதிவு பண்ண போகிறோம். முப்பாலினமும் கலந்து இந்த ரெக்கார்டு வந்து நாங்கள் அச்சீவ் பண்ண போகிறோம் பாரம்பரிய அரிசி சிறுதானியங்களில். அது மட்டும் இல்லாமல் கலை நிகழ்ச்சி, ஒரு கிராமத்து சூழலை நாங்கள் வந்து அங்கே கொண்டு வர போகிறோங்க. ராட்டனம், மிட்டாய்கள், 90s kids, இந்த மாதிரி நிறைய நிகழ்ச்சிகளை வந்து நாங்கள் வந்து அங்கே ஒருங்கிணைக்க போகிறோம்.
கடந்த ஒரு 7 ஆண்டுகளாக இயற்கை விவசாயம் செய்து வருகின்றேன். தூய மல்லி, மைசூர் மல்லி, ஆற்காடு கிச்சடி, ஆத்தூர் கிச்சடி, சேலம் சன்னா ஆகிய பாரம்பரிய நெல்களை இயற்கை முறையிலே விவசாயம் செய்து வருகின்றேன். இயற்கை முறையில் செய்யும் பட்சத்தில் இடுபொருட்களாக மக்கிய தொழு உரம், வேப்பம் புண்ணாக்கு, தழைகள், விதைகளை நேர்த்தி செய்வதற்கு ட்ரைகோடெர்மா விரிடி, நுண்ணுயிர்களை காப்பதற்காக ஜீவாமிர்தம், மீன் அமிலம், உயிர் உரங்களை பயன்படுத்தி வருகின்றேன். இதை எதற்காக மெயினாக இயற்கை உரம் செய்து பயிர் செய்கின்றேன் என்றால், மிக முக்கியமாக ரசாயன உரங்களை பயன்படுத்தும் பட்சத்தில் நமக்கு நுண்ணுயிர்கள் அழிந்து மண் வளம் அழிக்கப்படுகின்றது. அதிலிருந்து மீட்பதற்காகவும், மேலும் பாரம்பரிய நெல் ரகங்கள் பயிர் செய்து மதிப்பு கூட்டப்பட்டு அரிசியாக்கி நாம் முதல்ல உணவு உட்கொண்டோமேயானால் மருத்துவ குணங்கள் அதிகமாக இருப்பதால் நம் உடலை பேணி காக்க மிகவும் உதவிகரமாக இருக்கின்றது. இப்போ பார்த்திங்கன்னா இது கடந்த 7 வருடத்துக்கு முன்னே பார்த்திங்கன்னா நம்ம நான் வெளியில் இருக்கிற நெல் அரிசி தான் வாங்கி சாப்பிட்டோம். பட் இந்த நம்மளே பயிர் செய்து இந்த இயற்கை விவசாயத்தில் பயிர் செய்கின்ற இது தூயமல்லி ஆகட்டும், ஆத்தூர் கிச்சடி, இதில் மெயின் பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் என்ற ஒரு பாயிண்ட் இருக்கின்றது. அதாவது லோ கிளைசமிக் இண்டெக்ஸ்ன்றது என்னன்னு பார்த்தோம்னா நமக்கு குளுக்கோஸ் லெவல் மெயின்டைன் பண்ணுறதுக்கு இது ரொம்ப உதவிகரமாக இருக்குது. இது போன்ற நெற்கள் அரிசி லோ கிளைசமிக் இண்டெக்ஸு உண்டது. இது பார்த்திங்கன்னா ஆராய்ச்சி பூர்வமாகவும் நான் இந்த அரிசி திருவிழாக்கு மட்டுமல்லாமல் திருத்துறைப்பூண்டி, திருவாரூர் போன்ற இடங்களிலே போயிட்டு கலந்து கொண்டு அங்கே பல விஞ்ஞானிகள் விவசாயிகள் தன்னுடைய நாலேஜை ஷேர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி விஷயங்களை ஷேர் பண்ணுறாங்க. அதாவது நமக்கு மருத்துவ உணவுன்னு பார்த்தோம்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகின்றது. அது மட்டும் இல்லாமல் பாரம்பரிய நெல்லில் உங்களுக்கு ஃபைபர் கண்டென்ட் இருக்கிறதுனால உங்களுக்கு சர்க்கரை கட்டுப்பாடு கிடைக்குதுங்க. இது மட்டும் இல்லாமல் நான் ஃபஸ்ட்டு நம்ம நிலத்தில் இந்த நெல்லை பயிர் செய்து நாம் இதனுடைய பலனை அனுபவிக்கும் பட்சத்தில் அது மற்றவர்களுக்கு, நம்மளோட உறவுக்காரங்களுக்கும் சரி, நம்ம வீட்டுக்குடி பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் சரி, அவங்களுக்கும் இதை பற்றி பகிர்வு கொடுத்து அவங்களுக்கும் இதை வாங்கிட்டு போகிறாங்க. முதல்ல நான் மட்டும் தான் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ என்னோடய உறவுக்காரங்க அருகாமையில், வீட்டுக்கு அருகாமையில் இருக்கிறவங்க இது பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு சந்தை ஏற்படுத்துறதுக்கு நிறைய சந்தைகள் இயற்கை சந்தைகள் ஆற்காடு, ஆரணி, கலசப்பாக்கம், மக்கள் நல சந்தை காட்பாடி, இது போன்ற எல்லா இடங்கள்லையும் இயற்கையில நம்ம விளைவிக்கின்ற விவசாயிகள் அந்த நேரடியாகவே நுகர்வோர்களுக்கு நேரடியாகவே விற்பனை செய்து இதை பண மதிப்பீட்டை பெற்றுக்கொள்ளலாம்.
வணக்கம், என்னுடைய பேர் லோகன், ரெட்டிவாளம், ராணிப்பேட்டை மாவட்டம். இப்போ இயற்கை விவசாயம் ஒரு 3 வருஷமாக 4 வருஷமாக பண்ணிங்குது.
ஃபஸ்ட்டு வந்து மாப்பிள்ளை சம்பா பண்ணது, அடுத்தது தூழமல்லி, சீரக சம்பா, இதுமாரி பண்ணி எல்லாமே விதை நெல்லுமும் அரிசி தான் குத்துங்கிறோம். இப்போ அதிகமாக வந்து நம்ம ஆற்று ஃபீல்டுலாம் நட்டு நம்ம ஆற்று ஃபீல்டில் வந்து தண்ணியிலே வந்து தேவி ஒரு 10 மூட்டை ஏற்றோம். அது எல்லாமே அரிசியாக வந்து 80 ரூபான்னு குத்துங்கிறோம். விதை நெல் 80 ரூபா குத்துங்கிறோம். மாப்பிள்ளை சம்பா 80 ரூபா குத்துங்கிறோம். இதுமாரி ஆர்கானிக் மூலிமா எப்படி வந்து டிவி பார்த்து வந்தோம். நம்ம ஆர்கானிக் நல்ல ஃபுட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குது, உடம்பு வலிக்கெல்லாம் நல்லா இருக்குன்னாங்க. இது தூழமல்லி வந்து 120 நாள் பயிர். இது நம்ம ஆர்கானிக் மூலிமா பண்ணிக்கிறோம். அதில் வந்து இந்த மாட்டு சாணம், கொம்பு சாணம், இந்த விவசாயம் வந்து நம்மளே பண்ணுறோம். அடுத்து வந்து விதை நெல்லை தான் கொடுத்து இந்த தூழமல்லி வந்து உடம்புக்கு நல்லது, ஆரோக்கியமாக இருக்கும். அதே மாப்பிள்ளை சம்பா உடம்புக்கு சென்த்து உடம்பு நல்லாயிருக்கும்.
இயற்கை விவசாயத்தில் வந்து கரும்பு பண்ணிகிட்டு இருக்கோம். கரும்பை வந்து நம்ம நேரடியாக கரும்பு நம்மளே இயற்கை முறையில் உற்பத்தி பண்ணிவிட்டு சுபாஷ் பாலேக்கர் முறையில் உற்பத்தி பண்ணுறோம். நேரடியாக கரும்பை உற்பத்தி பண்ணி நம்மளே நேரடியாக அடித்து நாட்டு சர்க்கரையாகவும் வெல்லமாகவும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் வந்து நெல் பயிரும் பாரம்பரிய ரகங்கள் வந்து இப்போ வச்சுட்டு இருக்கோம். கருப்பு கவுனி வச்சுருக்கோம், தூயமல்லி போன முறை பண்ணோம், ஆற்காடு கிச்சிலி பண்ணோம், சீரக சம்பா, இது மாதிரி பாரம்பரிய ரகத்தை வந்து நம்ம பயிர் பண்ணி நேரடியாக அரிசியை வந்து நம்ம நெல்லை வந்து அரிசியாக்கி நேரடியாக கொடுக்குறோம் எல்லாருக்குமே. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா கரும்பு வந்து இடுபொருள் என்னென்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து மெயினாக வந்து ஜீவாமிர்தம் தான் பயன்படுத்துகிறோம் கரும்புக்கு. கரும்பு பார்த்திங்கனாக்கா 8 அடிக்கு 8க்கு 6ன்ற முறையில் வந்து நம்ம கரும்பு போட்டிருக்கோம். சுபாஷ் பாலேக்கர் முறை அது வந்து அதில் வந்து நம்ம கரும்பு வந்து ஜீவாமிர்தம் ப்ளஸ் வந்து சணப்பை தக்கப்பூண்டு வந்து நம்ம வந்து இடுபொருளாக கொடுக்கணும். அதுக்கு நல்லா ஃபஸ்ட்டு கரும்பு போட்டுட்டு அது நல்லா தக்கப்பூண்டு சணப்பை விதைச்சி அதுக்கப்புறம் அதை மல்ச்சிங் பண்ணி அதை பார் ஏற போட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம ஜீவாமிர்தம் கொடுக்கும்போது மண்புழு வந்து ரொம்ப ரொம்ப நல்லா வேலை செய்யும். அதில் நம்ம நாட்டு மண்புழு ரொம்ப நல்லாவே வேலை செய்யும். அந்த மண்புழு அதில் தான் வந்து நம்ம கரும்பு வந்து நல்லா வளமாக வரும். கரும்புடைய திறன் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். மற்றபடி கெமிக்கல் கரும்பை பார்த்திங்கன்னா சத்துக்கள் மட்டும்தான் இருக்கும். நம்ம ஆர்கானிக் பண்ணும்போது மட்டும் தான் நியூட்ரிஷன் சேர்ந்து வரும் உங்களுக்கு. அந்த கரும்புல இருந்த நாட்டு சக்கரையில் வந்து நியூட்ரிஷன் சேர்ந்து வரும் உங்களுக்கு. அது மாதிரி நம்ம விளை வச்சு நேரடியாக கரும்பு கொடுத்துட்ருக்கோம். இயற்கை விவசாயம் பொறுத்த வரைக்கும் எல்லாருமே வரணும். ஃபஸ்ட்டு வந்து செய்முறையாக கொஞ்சம் திட்டமாக பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வாங்க. ஒரு சிலர் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப அதிகமாக பண்ணுவாங்க. எடுத்த உடனே மொத்தமாக பண்ணிவிட்டு பெருசாக லாஸு நஷ்டம் எங்களால் பண்ண முடியலன்னு திரும்ப போயிடுறாங்க. அது மாதிரி இல்லாமல் முதல்ல கொஞ்சம் ஒரு 10 ஏக்கரை வச்சுருந்தா கூட சரி, 1 ஏக்கரோ 2 ஏக்கரோ ஃபஸ்ட்டு இயற்கை விவசாயம் பண்ணிவிட்டு அது கரெக்டாக நம்மளுக்கு இருக்குது, நம்மளால் கரெக்டாக அதை பயன்படுத்த முடியுது அப்படின்னு தெரிஞ்ச பிறகு தான் அதுக்கப்புறம் தான் வந்து மொத்தமாக பண்ணணும். நானும் அப்படி எனக்கு அப்போ சொல்கிறதுக்கு ஆள் கிடையாது. அதனால் வந்து மொத்தமாக எங்களுக்கு ஒரு 10 ஏக்கரை கிட்டே இருக்குது. வந்த உடனே நேராக நாட்டு மாடு பிடிச்சி, காங்கேயம் மாடு நாட்டு மாடு பிடிச்சி அதில் வர சாணம் கோமியம் நம்ம இயற்கை விவசாயத்துக்கு பயன்படுத்துகிறோம். அதை பண்ணி மொத்தமாக நான் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். பண்ண ஆரம்பிச்சனால என்னை வந்து ஒரு 2-3 வருஷத்துக்கு அதுலேருந்து வெளியே வர முடியல என்னால். அது மாதிரி இல்லாமல் வரவங்க கொஞ்சம் பொறுமையாக தேவையான அளவு வச்சுட்டு அதை நம்ம கரெக்டாக பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதிகமாக பண்ணால் நல்லாயிருக்கும்.
நான் வந்து பார்த்திங்கன்னா கேழ்வரகு கம்புலாம் வந்து இந்த மாதிரி மிச்சர் ஐட்டம்லாம் நான் பண்ணுறேன். மிச்சரு, ஓமப்பொடி இது மாதிரி பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து கடையில் வந்து கடல மாவாக கொடுக்கறதுனால குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து ஆர்கானிக்காக கொடுக்கணும் அப்படின்றதுனால நான் இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கேன். இந்த மிச்சர் ஐட்டம், கருப்பு கவுனி முறுக்கு பண்ணிட்டுருக்கேன். கருப்பு கவுனியில் ஓலை பக்கோடா பண்ணிகிட்ருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மொடவாட்டுக்கால் சூப்பு பொடி பண்ணின்னு இருக்கேன். இதை வந்து வெறும் சுடு தண்ணியில் மட்டுமே போட்டு அப்படியே ஆற்றி குடிக்கலாம். நிறைய வந்து மூலிகை தொக்குலாம் பண்ணுறேன். ஆவாரம் பூ தொக்கு, அது மாதிரி பிரண்டை, தூதுவளை, வேப்பம்பூ, அது மாதிரி தொக்குலாம் நிறைய பண்ணிகிட்ருக்கேன். இந்த இட்லி பொடியும் நிறைய ஐட்டம் நான் பண்ணுறேன். இதெல்லாம் வந்து வீட்டில் நானே பண்ணிகிட்ருக்கேன். இட்லி பொடியும் அதே மாதிரி மூலிகை ஐட்டமான இட்லி பொடி தான் பண்ணிகிட்ருக்கேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கம்பு, கேழ்வரகு, வரகு, தினை, சாமை எல்லாம் நெய் லட்டு பண்ணிகிட்ருக்கேன். எல்லா வகையான நெய் லட்டு வந்து பண்ணிகிட்ருக்கேன். அரை அரை கிலோ ஜார் மாதிரியே போட்டு கொடுத்துன்ருக்கேன். ஜனங்களுக்கும் நல்லா விற்பனை பண்ணிகிட்ருக்கேன். உளுந்து வந்து பார்த்திங்கன்னா உளுந்தில் மிளகு ஓட்டை வடை, வெறும் உளுந்து மட்டும் பண்ணி ஓட்டை வடைலாம் பண்ணிகிட்ருக்கேன்.
என்னுடைய வயலில் வந்து 1.5 ஏக்கரில் பல பயிர் சாகுபடி 40 சென்ட்டில் பண்ணுறேன். அந்த 40 சென்ட்டில் 40 வகையான பயிர் சாகுபடி பண்ணுறேன். நான் கீரை வகைகள், காய்கறி வகைகள், செடி வகைகள், மர வகைகள்லாம் பயிரிடுறேன். பாரம்பரிய ரகத்தில் தூயமல்லி நட்டு ஒரு 50 சென்ட்லேயே கிட்டத்தட்ட எனக்கு வந்து ஒரு 30,000 லாபம் தரக்கூடிய அளவுக்கு நெல் அறுவடை பண்ணி மதிப்பு கூட்டி நெல் அரிசியாக விற்றுருக்கேன். இப்போ என்னுடைய வயலுக்கு வந்து வேளாண்மை கல்லூரியிலிருந்து கடந்த மே மாதம் 15 மாணவிகள் வந்து சிறப்பாக வந்து பயிற்சி எடுத்துகிட்டு அவங்களுடைய அனுபவங்களை கற்றுக்கின்னு நன்றி சொல்லிட்டு போனாங்க.
ஹலோ வணக்கம். நான் கத்திவாடி கிராமத்துலேருந்து வந்திருக்கிறேன். நாங்கள் ஒரு 5 வருஷமாக இயற்கை விவசாயம் பண்ணின்னு இருக்கிறோம். நாட்டு மாடு வச்சு தான் இயற்கை விவசாயம் பண்ணின்னு வரோம். எங்கள் கையில் வாங்கின்னு போகிற அரிசியெல்லாம் கஸ்டமர் இது நல்லா, இது சாப்பிட்டு வந்தோம், இப்படி இருக்குது எங்களுக்கு. காட்டு யானை சாப்பிட்டு வந்தோம், எலும்பு ஸ்ட்ரென்த் இருக்குது. அறுபதாங்குருவை சாப்பிட்டு வரோம், அதுவும் போன் ஸ்ட்ரென்த்து நல்லா இருக்குது. கருப்பு கவுனி சாப்பிட்டு வரோம், சுகர்லாம் கண்ட்ரோல் ஆகுது அப்படிலாம் சொல்லிக்கிட்டு வராங்க. இந்த இயற்கை விவசாயம் மேலும் மேலும் வளரணும். நம்ம பசங்களுக்கும் நாங்கள் சொல்லி கொடுத்துன்னு வரோம். இயற்கை விவசாயம் பண்ணுவது எப்படி, அதை விற்பனைக்கும் மதிப்பு கூட்டி விற்பனை பண்ணுவது எப்படின்னு சொல்லிக்கிட்டு வரோம் நாங்கள்.
வணக்கங்க. என்னோட பேர் வந்து பிரசாந்துங்க. நாங்க வந்து பார்த்தீங்கன்னா, தேசூர்ல எங்க வந்தவாசி கிட்ட இருந்து வரோங்க. நம்ம வந்து ஒரு 2 வருஷமா இயற்கை விவசாயம் பண்ணிட்டுருக்கோம். நான் கொஞ்சம் வெளிய வேலை பார்த்துட்டு இருந்தேன் படிச்சுட்டு. இப்போ அதெல்லாம் விட்டுட்டு முழு நேரமா இப்போ இயற்கை விவசாயங்க நம்ம சொந்த நிலத்தில பண்ணிகிட்ருக்கோம். அதில வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம பாரம்பரிய நாட்டு காய்கறிங்கள எடுத்து நம்ம பரவலாக்குற வேலையும் வந்து நம்ம தமிழ்நாடு விதை சேகரிப்பாளர் கூட்டமைப்போட இணைஞ்சு பண்ணிகிட்ருக்கோங்க. அதில வந்து போன வருஷம் பார்த்தீங்கன்னா, ஒரு 80 விதமான தக்காளி வந்து நம்ம தோட்டத்தில பயிர் பண்ணியிருந்தோம். எல்லாமே நாட்டு ரகங்க. அது போக மற்ற காய்கறிங்க கத்தரி, மிளகா, தக்காளி, கொடி காய்கறிங்க எல்லாமே நம்ம பண்ணி விதைய வந்து நம்ம கடத்திக்கிட்டு இருக்கோம். இந்த விதைய வந்து பார்த்திங்கன்னா, நாட்டு விதைங்க. நீங்கள் தொடர்ச்சியாக வந்து விதைய நீங்களே எடுத்துக்க முடியும். ஒரு கடையையோ, நிறுவனத்தையோ சார்ந்து இருக்க வேண்டாம். நீங்களே ஒரு டைம் நம்மக்கிட்ட வாங்கின்னு போய் போட்டீங்க அப்படின்னா, தொடர்ச்சியாக நீங்கள் விதைய எடுத்து போட்டுக்க முடியும். அது ஒரு ப்ளஸ் நாட்டு காய்கறியில். 2வது இந்த காய்கறி வந்து இதனுடைய சுவை வந்து வேறு எந்த வீரிய ரகங்கள்லையும் இன்றைக்கி நம்மளால் கொடுக்க முடியாது. பட்டமும் பருவம் மட்டும் நம்ம சரியாக நம்ம பயிர் பண்ணிட்டோம்னா போதும். அது மூலிமா நமக்கு விதைய சார்ந்து ஒரு பொருளாதாரம் நம்ம விவசாயத்தில் பெருசாக நமக்கு இழப்பீடு இருக்காது. ஏன்னா நம்ம நாட்டு காய்கறி போயிட்டோன்னா நம்ம தொடர்ச்சியாக விதை எடுத்துக்க போகிறோம். அதுலேருந்து கண்டினியூவாக நம்ம விதை எடுத்து பண்ணிகிட்ருக்கோங்க. இப்போ வந்து அதில் ஒரு இதுவாக தான் நம்ம வந்து விதைங்களை கடத்தணுன்ட்டு தான் இப்போ நம்ம ஸ்டால் போட்டிருக்கோம் இங்கே.
வணக்கம் சார், என்னுடைய நேம் மீனாட்சி தீபன். நாங்கள் வாலாஜாபேட்டிலேருந்து வரோம் சார், ராணிப்பேட் டிஸ்ட்ரிக்ட். நாங்கள் 7 இயர்ஸாக வந்து இந்த பிஸ்னஸ் ப்ராடக்ட்ஸ் பண்ணிகிட்ருக்கோம் சார். டீச்சர் ராஜம்ஸ் ஹெர்பான் நேச்சர்ன்ற பேரில் வந்து பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் வந்து ஒரு 25 ப்ராடக்ட்ஸ் கிட்ட மதிப்பு கூட்டி பண்ணுறோம் சார். இதில் எங்களுடைய பேசிக் இது எப்படின்னா 100% natural, 0% chemical sir. மெயினாக வந்து குல்கந்த், ஆர்கானிக் குல்கந்த் சார். இதில் வந்து பனங்கற்கண்டு, தேன், ரோஜா இதழ் போட்டு பண்ணுறோம். இதனுடைய பெனிஃபிட்ஸ் என்னென்னா, நமக்கு பாடியில் வந்து நேச்சுரலாகவே கால்சியம் லெவல், செரிமான கோளாறு, அல்சர் இது எல்லாமே க்யூர் பண்ணும் சார். இதில் வந்து no added white sugar, class 2 preservatives sir, எதுவுமே ஆட் பண்ணுறதில்ல. அப்புறம் வந்து மூட்டு வலி ஆயில் சார். நிறைய பேர் வந்து மூட்டு வலியில் வந்து 1 டைப் ஆயில் ப்ளஸ் வந்து ஹெர்பல்ஸ் போடுவாங்க. நம்மளோடது வந்து 6 டைப்ஸ் ஆயில்ஸ் ப்ளஸ் வந்து 32 ஹெர்பல்ஸ் சார். இதில் வந்து பெயின் ரிலீஃப் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் உங்களுக்கு. அப்புறம் குங்குமாதி தைலம். குங்குமாதி தைலம் வந்து ஃபேஸில் இருக்க மங்கு, கருவளையம், கரும்புள்ளி, கருந்திட்டுக்கள் எல்லாமே ரிமூவ் ஆகிட்டு ஃபேஸ்க்கு நல்லா க்ளோ கொடுக்குங்க. இது வந்து மெயின் இன்க்ரீடியன்ஸ் வந்து saffron and plus goat milk. அப்புறம் மூலிகை குடிநீர். இதில் வந்து பாதாம் பிசின், நன்னாரி, வெட்டி வேர், விலாமிச்சை வேர், சதக்குப்பை, மாசிக்காய், திருநீற்று பச்சிலை, வெந்தயம், பாதாம் பிசின் இது எல்லாமே போடுறோம். இது வந்து மூலிகை குடிநீர் தண்ணியில் போட்டு குடிக்கிறதுனால இதனுடைய பயன் என்னென்னா, வயிறில் இருக்க அல்சர், பாடி ஹீட் எல்லாமே ரெடியூஸ் பண்ணுங்க. Hair oil 3 types hair oil பண்ணுறது. ஒன்று வந்து ஹெர்பல் ஹேர் ஆயில். இதில் வந்து 3 டைப்ஸ் ஆயில், 21 ஹெர்பல் கிட்ட போட்டு பண்ணுறோம். இது ஹேர் ஃபால் கண்ட்ரோல் பண்ணி ஹேர் க்ரோத் நல்லாயிருக்கும். இது வந்து மூலிகை தேநீர். இதில் வந்து உங்களுக்கு 18 ஹெர்பல்ஸ் ப்ளஸ் வந்து இதனால் என்ன பெனிஃபிட்ஸ்னால் சுகர் லெவல் கண்ட்ரோல் பண்ணும். நார்மலாக டெய்லி ரெகுலராக எடுக்கும் போது பாடிக்கு வந்து நல்லா இம்யூனிட்டி பவரை வந்து பூஸ்டப் பண்ணி கொடுக்குங்க.
வணக்கம், என் பேர் வாசுதேவன். ஆற்காடு பக்கத்தில் கத்திவாடி கிராமம். நாங்கள் நிறைய நாளாக வந்து இயற்கை விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். இயற்கை விவசாயத்தில் பார்த்திங்கன்னா நம்ம சொர்ணமயூரி, ரத்தசாலி, மாப்பிள்ளை சம்பா, வாசனை சீரக சம்பா இதெல்லாம் வந்து பயிரிக்கிறோம். ஒட்டுக்குச்சிலி அப்படின்னு ஒரு ரகம், அதையும் நம்ம வந்து விட்டு போகாமல் அருகி வர ஒரு நெல் ரகம், அதையும் வந்து நம்ம மீட்டுருவாக்கம் பண்ணி அதையும் நம்ம பயிர் வச்சிட்ருக்கோம். முழுக்க முழுக்க இயற்கை விவசாயம் தான் பண்ணுறோம். அது தவிர நம்ம வாலாஜா பக்கத்தில் குடிமல்லூர் அப்படின்னு ஒரு ஏரியா, அங்கே ஒரு 60 ஏக்கரில் மொத்தமே வந்து இயற்கை விவசாயம். அங்கே தென்னை, சப்போட்டா, வாழை, கொய்யா அதெல்லாம் வந்து பயிர் வச்சிட்ருக்கோம். அதுவும் இல்லாமல் ஆள் பற்றாக்குறை அந்த மாதிரி காரணத்தால் வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அங்கே மொத்தமாக வந்து காட்டு மரங்கள் நட்டிருக்கோம். காட்டு மரங்கள் வந்து வருங்காலத்தில் வந்து காடு வளர்ப்போம், வனம் வளர்ப்போம்ன்ற ஒரு கருத்து உருவாக்கத்தில் நம்ம அந்த காடு வளர்ப்போம் திட்டத்தில் காடு மாதிரி பண்ணிகிட்ருக்கோம். அந்த காட்டில் வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மரங்கள் அதான் வந்து வச்சிட்ருக்கோம். நாட்டு மரம்னா புன்னை, புங்கன், அரசு, அத்தி, ஆலு, மருது, நீர் மருது, கருமருது, இந்த மாதிரி மரங்கள் தான் நம்ம வச்சிட்ருக்கோம். அதுவும் இல்லாமல் அதில் வந்து பார்த்திங்கன்னா பூவரசு இதெல்லாம் மரமும் இருக்குது. கொய்யா, நாவல், இந்த மாதிரி மா, அந்த மாதிரி மரங்கள்லாம் வச்சிட்ருக்கோம். வேங்கை, செம்மரம், இந்த மாதிரி தேக்கு, இந்த மரமும் வச்சிட்ருக்கோம். இந்த மரங்கள்லாம் இருக்கும்போது என்னென்னா, இப்போ பலன் கொடுக்கலனாலும் பின்னாடி வந்து நம்மளுக்கு பலன் கொடுக்கும். ஒருங்கிணைந்த பண்ணையாக அதை வச்சுட்ருக்கோம். நம்ம நாட்டு மாடு வச்சுருக்கோம். நாட்டு மாடுலேருந்து வர அந்த சாணம்லாம் வந்து நம்ம இயற்கை விவசாயத்துக்கு உபயோகப்படுத்திக்கிறோம். அரசாங்கம் மூலமாக நம்ம வந்து மீன் குட்டை பண்ணி அதில் வந்து 1000 2 குட்டையாக வெட்டி அதில் வந்து மீன் ஒரு ஒரு குட்டையிலையும் 1000 மீன் அப்படி மீன் பண்ணையும் வச்சுருக்கோம். அப்புறம் கோழி அந்த மாதிரி வச்சுருக்கோம். எல்லாமே வந்து இயற்கை தான். ஒருங்கிணைந்த பண்ணை, ஒருவரோட கழிவு இன்னொன்றுத்துக்கு வந்து உதவணும் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து ஒருங்கிணைந்த பண்ணை பண்ணிகிட்ருக்கோம். எல்லோரும் வந்து இயற்கை விவசாயத்துக்கு வரணும். இயற்கை விவசாயத்தை வந்து மீட்டுருவாக்கம் பண்ணணும். அதே போல் வந்து மனுஷன் வந்து எந்த ஒரு நோய் இல்லாமல் வாழறதுக்காக இந்த இயற்கை விவசாயம். நிறைய நம்ம நோயின்னு வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடால் மட்டுமே வரதில்லை, வாழ்க்கை முறையும் மாறி போச்சு. அதனால் எல்லாமே வந்து அவசர அவசரமாக ஓடிட்டுருக்கோம். இந்த அவசர அவசரமாக ஓடாமல் ரொம்ப அமைதியான ஒரு நிறைந்த வாழ்க்கை வாழும்போது தான் வந்து எல்லாமே நமக்கு கைகூடும். பருவகால பயிர் சாகுபடி என்ற நிகழ்ச்சிக்கு வந்தோம். இதில் வந்து ஆடி மாதம் வரதுனால இப்போ விதை நெல்லாம் தேவைப்படும்னு விதை நெல்லாம் எடுத்துன்னு வந்திருக்கோம். நிறைய விதை நெல் எடுத்து வர முடியாத சூழ்நிலை கொஞ்சம் கொஞ்சம் தான் எடுத்து வந்திருக்கோம். அதே போல் வந்து இங்கே இன்றைக்கி ஐயா விதை நெல் கந்தசாமி ஐயா வந்து எல்லாருக்கும் வந்து விதை நெல் கொடுத்து அந்த விதை நெல் பரவலாக்கத்துக்கு வந்து நமக்கு உதவி செஞ்சார். கண்ணமங்கலத்தில் உணவு திருவிழா நடக்கும்போது 100 விவசாயிக்கு வந்து அவர் ஒரு ஒரு கிலோ நெல் கொடுத்து 1000 1000 ரூபாய் ஊக்கத்தொகை கொடுத்தாரு. வாங்கினது ஆளில் நானும் ஒருத்தர். அதில் தான் வந்து நம்ம ரத்தசாலி வாங்கினோம். அதை ஐயாவுக்கு இன்றைக்கி திருப்பி கொடுத்தோம் விதை உருவாக்கம் பண்ணி. அது ரொம்ப மகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சிக்கு வந்தது மகிழ்ச்சி. மற்றபடி மக்கள் தொலைக்காட்சி மூலமாக இதை வாய்ப்பு ஏற்படுறது நல்ல ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம். என்னென்னா மக்கள் நிகழ்ச்சி மட்டும்தான் விவசாயத்துக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து விவசாயத்தை மட்டுமே இல்லாமல் வந்து தமிழர் மரபுகள், தமிழரோட கலாச்சாரம் இதை பற்றி நிறைய Makkal TV சொல்கிறாங்க. இந்த மக்கள் தொலைக்காட்சி வந்து பார்க்கறதுல அவ்வளோ மனநிறைவு. அதனால் மக்கள் தொலைக்காட்சிக்கு என்னோடய நன்றி.